மரணத்தை வெல்ல ஒரு வழி. ஒரு நாட்டின் மன்னனுக்கு மரண பயம் அதிகமானது. மரணத்தை வெல்ல வழி உள்ளதா என்று அவன் தனது ராஜகுருவிடம் கேட்டான். ராஜகுரு புன்னகையுடன், மன்னா, நமது நாட்டில் யாராவது ஒருவர் மரணமே இல்லாமல் வாழ்பவர்களை பற்றி சொல்ல முடியுமானால் அவருக்கு ஒரு தங்க காசு பரிசளியுங்கள் என்று உத்தரவிட்டார். மன்னன் அதேபோல் பறை அறிவித்தான். ஊர் மக்கள் வரிசையில் வந்து நின்றனர். ஒவ்வொருவரும் என் தாத்தா நூறு ஆண்டுகள் வாழ்ந்தார், என் கொள்ளு தாத்தா மிகவும் பலசாலி என்றெல்லாம் கூறினர். ஆனால் மரணத்தை வென்ற ஒருவரை பற்றியும் யாராலும் சொல்ல முடியவில்லை. அனைவரும் இறுதியில் இறந்து விட்டதாகவே கூறினர். கடைசியில் ராஜகுரு மன்னனை பார்த்து கூறினார், மன்னா, உமக்கு முன் இந்த பூமியில் வாழ்ந்த அத்தனை ஜீவன்களும் மடிந்தன. மரணம் என்பது அனைவருக்கும் பொதுவானது. உங்களால் மரணத்தை வெல்ல முடியாது. ஆனால் மக்கள் மனங்களில் உங்கள் நல்ல செயல்களால் என்றென்றும் வாழலாம். அதுவே மரணத்தை வெல்லும் ஒரே வழி. மன்னன் ஞானம் பெற்று அன்று முதல் மக்களுக்கு நன்மை செய்ய தொடங்கினான்.